ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு வந்துள்ளேன். இந்த நாளில் உனக்கு நல்ல செய்தி கூடி வந்திருப்பதனால் இது உனக்கு வாழ்க்கையில் மிகவும் அதிர்ஷ்டம் கொடுக்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த நாளை என் குழந்தை நீ தவிர்த்துவிடக் கூடாது. இந்த நாளில் நீ உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்றுவிட வேண்டும். அதிசக்தி வாய்ந்த இந்த அற்புத நாளில் என் குழந்தை இன்று இரவுக்குள் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை உன்னுடைய இல்லம் முழுவதும் நீ காண்பித்து விடுவாயானால் நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் உன் இல்லத்தில் நடக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ப முடியாத பல அதிசயங்கள் தானாகவே உன்னை தேடி வரும். நீ இனிமேல் நடக்கவே நடக்காது என்று விட்ட விஷயங்கள் எல்லாம் மீண்டும் நடக்கத் தொடங்கும். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தை சுற்றி இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நன்மை மட்டுமே உன்னை சுற்றி வரும். எதற்காக இந்த வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாயோ அவையெல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும். கஷ்டங்கள் பல கடந்து நன்மைகள் பல தேடி வரக்கூடிய நாளில் உன் varahi அம்மா நான் தருகின்ற இந்த வெற்றி வாக்கினை என் குழந்தை நீ விட்டு விடாதே. நீ காண்பிக்கின்ற இந்த ஒரு தூபத்தில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை எதிர்மறை சக்திகளும் வெளியே ஓடி நல்ல சக்திகள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எதுவும் உன்னை தேடி வருவதில்லை. அதுபோலத்தான் இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கும் உனக்கு காரணத்தோடு தான் கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்க்கைக்கான பல நல்ல பலன்களை நீ பெற வேண்டிய காலகட்டத்தில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயம் என்னவென்று புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே பல விஷயங்கள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து சென்று விடுகின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சுற்றி நடப்பதையெல்லாம் யோசிக்கும் பொழுது உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது சில நேரங்களில் வெறுப்பு வந்து விடுகின்றது. இன்னும் சிலருக்கு மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? வீட்டிற்கு சென்றால் ஒரே சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருக்கிறது என்று சொல்லி வீட்டிற்கு செல்லவே அவர்களுக்கு மனம் இருக்காது. எதற்காக நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலை அவர்களுக்குள் இருக்கும். எப்பொழுதுமே இவர்கள் எதை செய்ய நினைத்தாலும் ஒரு ஒரு காலை முன்னும் ஒரு காலை பின்னும் வைத்து கொண்டிருப்பார்கள். நாம் ஏன் இதை செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையோடு எப்பொழுதும் நடந்து கொள்வார்கள். யாருக்காக நாம் இருக்கின்றோம், யாருக்காக நாம் வாழ்கின்றோம், எதற்காக நாம் வாழ வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். நிம்மதி இல்லாத இடத்திற்குள் நாம் ஏன் நுழைய வேண்டும், நாம் இப்படியே இருந்துவிட்டு போய்விடலாமே என்று எண்ணுகின்ற நிலை மனதிற்குள் வந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் கடந்து செல்ல வேண்டும் என்று நினைத்து இப்படித்தான் கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோள் வைத்து கடைசியில் எதுவுமே முடியாமல் நாம் ஒரு மூலையில் முடங்கிவிட துடிக்கின்றோம். இப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல விஷயங்களை கொடுத்தது என்பது உண்மை. இதனால் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் கண்டு என் குழந்தை நீ மனமுடைந்து போய்விடாதே. ஏதாவது ஒரு வகையில் தெய்வமும் உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை, கடினமான சூழ்நிலைகளையும் நிச்சயமாக கொடுத்திருக்கலாம். அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல கடினமான சூழ்நிலைகளில் இருந்து உன்னை நிச்சயமாக தெய்வம் காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு காண்பித்து கொடுத்த விஷயங்களில் இருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். தெய்வம் கைவிட்டு விட்டதோ என்று நினைக்காமல் நிச்சயமாக தெய்வம் எந்த சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்றும் என்கின்ற எண்ணத்தோடு என் குழந்தை நீ இருந்துவிட்டாலே போதும். சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு நன்மைகளாகவே மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும். எதை நினைத்து இந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்கின்றாயோ அதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறும். அது மட்டுமே உனக்கு வாழ்க்கையாக கிடைக்கும். அந்த அளவிற்கு நீ உழைக்கின்ற உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் நிச்சயமாக இருந்துவிட்டது என்றால் வேறு எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்குள் இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்காகவும் எதை கண்டும் அஞ்சியும் பயந்து வாழ வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்கவில்லை. நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை காண்பித்து விட்டால் உனக்குள்ளேயே மிகப்பெரிய நம்பிக்கை இந்த வாழ்க்கை பற்றி வந்துவிடும். எதற்காக நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எதனால் இந்த வாழ்க்கை நமக்கு இத்தனை பெரிய சோதனைகளை கொடுத்தது என்பதனை எல்லாம் உனக்கே மனதிற்குள் நல்ல தீர்வு கிடைத்து, என்னவானாலும் பரவாயில்லை, நாம் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்டி விட வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட வேண்டும்.
அப்பேற்பட்ட நம்பிக்கையை உனக்குள் தருகின்ற இந்த varahi உன்னோடு இருக்கும் பொழுது எதை கண்டும் என் குழந்தை பயப்படக்கூடாது அல்லவா? நீ பயந்து விட்டாய் என்றால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட கெட்ட விஷயங்களாக மாறிவிடும். நீ பயப்படத் தொடங்கிவிட்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மையும் உனக்கு கெடுதலாகவே முடிந்துவிடும். சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் உனக்கு கெடுதல் நடக்கும், எப்பொழுதும் நீ கீழே விழுவாய் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ளக்கூடாது. நீயோ யார் என்ன செய்தாலும் நான் எழுந்து நிற்பேன் என்கின்ற மனநிலைக்கு வந்துவிட வேண்டும். அப்படி நீ வந்துவிட்டாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல விஷயங்களை தொடர்ந்து கொடுக்க தொடங்கிவிடும். நல்ல மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேற தொடங்கிவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து முடித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் உணர்வாக ஊட்டிவிடும். எது வந்தாலும் என்ன சூழ்ந்தாலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து என் குழந்தை நீ வாழ வேண்டும். உன்னுடைய இந்த வாழ்க்கையை இந்த வராகியானவள் நானும் கண்ணார காண வேண்டும். எதற்காக இத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்தாய் என்பதனை நான் நன்கு அறிந்தவன் அல்லவா? அதனால் நீ இனிமேல் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகளையும் இந்த தாயானவள் நான் கண்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நான் உன்னோடு தான் இருந்தேன். நீ வேதனைப்படும் போது நான் உன்னோடு தான் இருந்தேன். இப்பொழுது அதிலிருந்து நீ மீண்டு வரும் பொழுதும் நான் உன்னோடே தான் இருக்கப் போகின்றேன், இருப்பேன். அப்படியானால் இந்த தாயானவள் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுக்கின்றேன் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று நீ தெரிந்து நீ பழகிக்கொள். அப்பொழுதுதான் அவரவர்கள் என்னென்ன செய்கிறார், எப்படி செய்கிறார்கள், உனக்காக என்னென்ன விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உனக்கு நன்றாக புரிய வரும். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னுடைய அனைத்து வேலைகளிலும் நீ கவனமாக இருந்து எல்லாம் கண்ணும் கருத்துமாக செய்து உன்னை நீ காப்பாற்றிக்கொள். அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.